Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம ஒரு அழகான princess blouse cutting, அதுவும் காலர் வச்சு எப்படி வந்து ஸ்டிச் பண்ணுறது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்டிச்சிங் வீடியோவை பார்த்துக்கிட்டே உங்கள் கூடயே நிறைய விஷயங்களும் பேச போகிறேன். நிறைய பேர் வந்து மியூசிக் போடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் சின்ன சின்ன விஷயங்களை அவங்க கூட ஷேர் பண்ணும்போது உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே வீடியோக்கும் ஒரு லைக் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த வீடியோ நான் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்லேயும் வரும், எனக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பிரின்சஸ் கட் தான் இதில் வந்து நம்ம வந்து காலர் வச்ச ப்ளவுஸ்க்கு ஸ்டிச் பண்ண போகிறோம். பிரின்சஸ் கட் தைக்கிறதுனால ஃபஸ்ட்டு வந்துட்டு நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்ட அந்த ஃப பட்டன் சைடை ஃபஸ்ட்டு நான் ஸ்டிச் பண்ணிக்கிறேன். இதுதான் முதல் தைக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து காலர் வைக்க போகிறோம் இல்லையா, அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம ஸ்டிச் பண்ணணும். அதனால் வந்து ஃபுல்லாக லைனிங்கில் எதுவுமே அடித்து திருப்பாமல் நார்மலாக லைனிங் எப்படி வச்சு அட்டாச் பண்ணுவோமோ அதே மாதிரி ஃபுல்லாக அட்டாச் பண்ணிக்கோங்க. இப்படி அட்டாச் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து கரெக்டாக அளவுகளை வந்து எல்லா எல்லாத்துக்குமே தேவையான அளவு வந்து மேலே வச்சு லைனிங்கை அட்டாச் பண்ணிவிட்டு எக்ஸஸாக இருக்கிற எல்லா பீஸுமே வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இது ஏன் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றுத்துக்கும் நம்ம லைனிங் அட்டாச் பண்ணுறதை விட ஒரே டைமில் எந்தெந்த பீஸ்க்கு வந்து லைனிங் வேணுமோ அதை வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து லைனிங் வந்து அட்டாச் பண்ணிடலாம். ஸோ அப்படி அட்டாச் பண்ணுறதுக்கான டைமிங், அதாவது நம்ம ரொம்ப குயிக்காக முடிக்க போகிறோம் ஒரு ட்ரெஸ்ஸை வந்து நம்ம குயிக்காக முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து த சீக்கிரமாக தைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு மெயின் பீஸோட லைனிங் பீஸ் எல்லாத்தையுமே ஃபஸ்ட்டு அட்டாச் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து ஸ்டிச்சிங் பண்ணுறத ஆர்டராக எடுத்து வச்சுட்டு நம்ம ஸ்டிச்சிங் பண்ணலாம். அதை மாதிரி பண்ணும்போது நம்மளுக்கு டைமும் சேவ் ஆகும், அதே டைமு நம்ம குழப்பம் இல்லாமல் நம்ம தைக்கவும் முடியும். ஸோ நம்ம வந்து ஈஸியாகவும் இதை வந்து ஃபாலோ பண்ணலாம். இதெல்லாம் யாரெல்லாம் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்றதும் கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் லைக்கும் பண்ணுங்கள். சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து நான் எல்லாமே லைனிங் அட்டாச் பண்ணதுக்கப்புறமா இதை மாதிரி ஃபுல்லாக வந்து ட்ரெஸ்ஸை ஜாயின் பண்ணிக்கிறேன். ஃப்ரண்ட் பார்ட்டு பிரின்சஸ் கட் தான். ஸோ வந்து ஃப்ரண்ட் பார்ட் ஃபுல்லாக வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன். அடுத்தது பேக் பார்ட்டும் அதே மாதிரி தான், எல்லாத்தையுமே ஃபுல்லாக ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தாங்க தைக்கணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு வந்து ஈஸியாக புரியும். அந்த இது நம்ம நார்மல் blouse தைக்கிற மெத் இது எல்லாமே நம்ம வந்து நார்மல் blouse தைக்கிற மாதிரியே நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டோம்னா நார்மல் blouse மாதிரி நம்ம வேகமாக ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் இது எல்லாமே ஜாயின் பண்ணுறதுக்கு டென் மினிட்ஸ் ஆகுது அப்படின்னா ஃபுல்லாக தைச்சி முடிக்கிறதுக்கு நம்மளுக்கு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்லேயே நம்மளுக்கு எல்லா வேலையுமே முடிஞ்சிடும். ஸோ தைக்கலாம். நான் வந்து வீட்டில் இருந்து தான் ப்ளவுசஸ் வந்து தைச்சி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ அதனால் வந்து நடுவில் நடுவில் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் வேலைகளையும் பார்த்துட்டு ஒரு ஒன் ஹவர் இல்லை அரை மணி நேரம் டைம் வச்சு ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா போயிட்டு வந்து மறுபடியும் நான் ஸ்டிச் பண்ணுவேன். அப் அப்படி தான் வந்துச்சு. இது இந்த இடத்துல நான் கட் பண்ணவே இல்லை வீடியோவில், அப்படியே வந்து நான் நடந்து போகிறது இது எல்லாமே வந்துடுச்சு. ஆக்சுவலாக நான் எழுந்து போனது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஃப்ரண்ட் பார்ட்டில் காலர் பக்கம் வரும் இல்லையா, அந்த டிசைனை நான் வந்து ஒட்டிட்டு வரத்துக்கு, அதாவது கேன்வாஷ் வச்சு ஒட்டிட்டு வரத்துக்காக தான் எழுந்து போனேன். ஸோ கொஞ்சம் தூரம் கொஞ்சம் ந ஒரு ஒரு ஆறு நாலஞ்சு ஸ்டெப் எடுத்து வச்ச உடனே தான் நம்மளுக்கு சுவிட்ச் போர்டு இருக்குது. அங்கே தான் வந்து அயனிங்கும் நம்ம வந்து வச்சுருக்கோம். ஸோ அயனிங் பாக்ஸில் வந்து நான் அயன் பண்ணின்னு வர்றதுக்கு போயிட்டு அயன் பண்ணிட்டு வந்தேன். ஸோ இது வந்து ஃப்ரண்ட் பார்ட்டுக்கு, ஃப்ரண்ட் பார்ட்டில் காலர் சைடு வர்றதுக்கு. இதோட கட்டிங் வீடியோ வேணும் அப்படின்றவங்க எனக்கு கேளுங்க. நான் இதை வந்து ஈஸியான மெத்தடில் எப்படி வந்து சு சீக்கிரமாக இந்த இந்த ட்ரெஸ் பார்த்திங்கன்னா பார்க்க கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் பிகினர் கூட ஈஸியாக தைக்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான இந்த டிசைன் தான் இது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா காலர் வச்சு இப்போல்லாம் ட்ரெண்டிங்காக போடுறாங்க இல்லையா, அந்த blouse தான் இது. நான் கூட ஃபஸ்ட்லாம் வந்து கஸ்டமர் கேட்கும்போது கஷ் கற்றுக்கும்போது தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் வந்து இப்போ தான் இதெல்லாம் ட்ரெண்டிங்கே வருது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி டைலரிங் கற்றுக்கும் போது எங்கள் டைலரிங் கற்றுக் கொடுத்தவங்க வந்து சொல்லி கொடுத்தது தான் இது எல்லாமே. காலர் வச்சு தைக்கும்போது அந்த நோட்டில் ஒட்டுறதுக்காக கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறமேட்டா பார்த்திங்கன்னா தைச்சி முடித்ததுக்கப்புறமா க சாரி கற்றுக்கிட்டதுக்கப்புறமா இந்த மாதிரி டிசைன்லாம் யாருமே அவ்வளோவா போட்டதே இல்லை. ஸோ நான் வந்து அதுக்கப்புறமா இப்போ ட்ரெண்டிங்கில் வர்றதுனால ஒரு சி ரெண்டு மூணு பேருக்கு இதை வந்து நான் ஸ்டிச் பண்ணி கொடுத்தேன். ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதையே பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு பேர் கேட்டுட்டாங்க, இந்த மாதிரி காலர் வச்சு ஸ்டிச் பண்ணி கொடுங்க அப்படின்ட்டு. ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா இது கிராப் டாப்பாகவும் போட்டுக்கலாம், சாரீக்கு வந்து ப்ளவுஸாகவும் போட்டுக்கலாம். கிராப் டாப்பாக போடும்போது ரொம்ப அழகாக இருந்தது. ஏன்னு கேட்டிங்கன்னா ஃப்ரண்ட்டில் அந்த ஊ ஹூக் வச்சது கூட அழகாக தெரியாமல் blouse வந்து நல்லா எப்பயும் போல் நம்ம கழுத்து பக்கமாக போடுவோம் இல்லையா, தலை தலையிலேருந்து போடுவோம் இல்லையா ஜிப்பு வச்ச மாதிரி, அந்த மாதிரி தான் நான் வந்து இதை வந்து ஸ்டிச் பண்ணியிருந்தேன். ஆனால் வந்து ஜிப்பு வைக்கல, கொக்கி தான் வச்சுருந்தேன். இருந்தாலும் ரொம்ப அழகாக இருந்தது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மெத்தட் கூட உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த blouse வந்து ஒன்ஸ் வந்து நீங்கள் தைக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அடுத்து இது ரொம்ப சிம்பிளானது தான். ஒரு ப்ளவுஸை ட்ரை பண்ணி பார்ப்போமே. எப்பயுமே வந்துட்டு எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம வந்து ட்ரை பண்ணாமல் விட்டோம் அப்படின்னா தான் நம்மளுக்கு எதுவுமே வராது. ஸோ ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு கரெக்டாக வந்தது அப்படின்னா நீங்கள் வந்து இதை வந்து கண்டினியூ பண்ணிக்கலாம் தைக்கிறதுக்கு. ஸோ இதெல்லாம் தைச்சி முடிச்சதுக்கப்புறமா கரெ ஒரு லைனிங் மேலேயே வச்சுட்டு ஒரு அயனிங் ஒன்று பண்ணிக்கிட்டேன். படிமானமாக மேல் தையல் போட தேவையில்ல. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம காலர் வைக்கிறோம், அந்த இடத்துல தையல் போட்டோன்னா எக்ஸ்ட்ரா ஒரு தையல் தெரியும். அதனால் நம்ம தையல் அந்த இடத்துல ஒரு தையல் தேவையில்லை. ஸோ இது மாதிரி அயனிங் மட்டும் பண்ணிக்கலாம், சரிங்களா? ம் அடுத்தது வந்து இந்த blouse தைச்சிக்கிட்டே இதுக்கப்புறம் நம்ம வந்து பேக் பார்ட்டு தான் ஜாயின் பண்ண போகிறோம். ஸோ இது கூடவே நான் உங்களுக்கு வந்து ஒரு சின்னதாக ஒரு மோட்டிவேஷனாக உங்களுக்கு ஃபஸ்ட்டு blouse தைக்கிறீங்க, ஃபஸ்ட் டைம் இப்போ தான் தைக்க போகிறோம் அப்படின்றவங்களுக்கு சின்னதாக மோட்டிவேஷனோட ஸ்பீச்சும் நம்ம வந்து கண்டினியூ பண்ண போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
எப்பயுமே ஒருத்தவங்க blouse ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஆர்வம் மட்டும்தான் இருக்கும், ஸ்டிச் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு ஒன்று டைம் இருக்காது, இன்னொன்று ஒன்று ரெண்டு blouse ஸ்டிச் பண்ணிவிட்டு அடுத்த blouse ஸ்டிச் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு சோம்பேறித்தனமாக இருக்கும். நம்ம நினைக்கிறது எல்லாமே நடந்துடுறது கிடையாது. ஆனால் நம்மளோட எண்ணங்கள் தான் நம்மளை வந்து மேம்படுத்தும் சொல்லுவாங்க. அதனால தான் எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு சொல்கிறது. நம்ம வந்து ஒரு டைமு நம்ம வந்து இந்த ட்ரெஸ்ஸை இந்த டைமுக்குள்ளே முடிக்கணும், இல்லை நம்ம blouse வந்து ஸ்டிச் பண்ணிடணும், இல்லை இந்த சுடிதாரை வந்து கட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஃபஸ்ட்டு அதுக்கான டைமை நேரத்தை ஒதுக்குங்க. தோல்வியை கண்டு என்றைக்குமே நம்ம தோண்டு போகவே கூடாது. ஸ்டார்டிங்கில் நாலு பேர் நாலு விதமாக சொன்னாலும் நம்ம வந்து நம்மளோட வேலையில் கவனமாக இருந்தோம், இல்லை நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுறதுலே இல்லை நம்மளோட எந்த வேலையாக இருந்தாலும் இது க இது நம்ம வந்து ஒரு தொழிலை வந்து நம்ம கற்றுக்கிட்டு இருக்கோம். அந்த தொழிலில் நம்ம எந்த அளவுக்கு ஆர்வமாக இருக்கோமோ நம்ம அதை அதை கொண்டுட்டு போக தேவையில்ல, நம்மள அதை கொண்டுட்டு போவோம். அதாவது வந்து நம்ம ஒரு வேலையை நம்ம வந்து கற்றுக்கிட்டோம் அப்படின்னா அந்த வேலையிலேயே நம்ம முழுமையாக அதிலே நம்ம வந்து எல்லா ஈடுபாடோட ஒரே வேலையிலேயே நம்ம எல்லாத்தையுமே ஈடுபாடோட பண்ணோம் அப்படின்னா அதை சார்ந்த விஷயங்கள் தான் நம்மளை சுற்றி சுற்றி வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையாலுமே அது எனக்கும் நடந்திருக்கு. நான் வந்து எனக்கு வந்து நிறைய தெரியும், இருந்தாலும் வந்துட்டு ஒரு சில விஷயங்கள் தெரியும். இதில் வந்து எனக்கு டைலரிங்கில் தான் ரொம்பவே ஈடுபாடு. ஸோ டைலரிங் வந்து நான் கற்றுக்கணுன்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். ஆசைப்பட்ட மாதிரியே நானும் கற்றுக்கிட்டேன். அதையே தொடர்ந்து கற்றுட்டு அதை ஒரு வேலையாகவே நம்ம செய்யணும் அப்படின்னு முடிவு பண்ணக்குள்ள ஸ்டார்டிங்கில் நிறைய ஸ்ட்ரகிளை வந்து நான் வந்து ஃபேஸ் பண்ணேன். அதாவது வந்து பார்த்திங்கன்னா என் கூட யாருமே இருக்க மாட்டாங்க. வீட்டு வேலையே வீட்டு வேலை இருக்கும். அப்புறம் வந்து நான் க டைமிங்கே வந்து போய் கற்றுக்கிட்டு, அதாவது வந்து டைலரிங் கற்றுக்க போகிறதுக்கே பெரிய ஒரு விஷயமா இருந்தது. எல்லா வேலையும் செஞ்சுட்டு டைமிங்க்கு போகணும், கரெக்டாக பசங்களை ஸ்கூல்லேருந்து கூப்பிட்டு வரணும். இப்போ நிறைய பேர் கேட்கலாம், ஏன் ஸ்கூல்லேருந்து கூப்பிட்டு பஸ்ஸு வேன் அந்த மாதிரி வைக்கலாம் இல்லையா? நம்ம ஸ்கூல்லேருந்து கூட்டின்னு வர்றதுக்கு ரெண்டு தெரு தள்ளி தான் நம்ம ஸ்கூலே இருக்கும். ஸோ அதுக்கும் வந்து நம்ம போய் கூட்டுட்டு வரணும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வே இது ஒரு தனி செலவாகும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் பேசுவாங்க. ஏ அதனால் வந்துட்டு நான் வந்து போய் கூப்பிட்டுட்டு வரதுக்கான டைமிங்கும் அதை செட் பண்ணிக்கணும். அந்த மாதிரி நிறைய வேலைகள் இருக்குது. சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசித்தப்போ தான் நான் வந்து பசங்களை ஸ்கூலில் சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா அந்த ஸ்கூலை ஒட்டியே வந்து தான் டைலரிங் வந்து எனக்கு வந்து கற்றுக் கொடுக்குற இன்ஸ்டியூட்டும் இருந்தது. அதுக்காக வந்து தனியாக மெனக்கெடணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா உண்மையாலுமே வந்து அந்த ஸ்கூலில் விட்டுட்டு அதுக்கான டைமிங்கை நான் வந்து கரெக்டாக ஃபா ஃபாலோ பண்ண ஆரம்பித்தேன். அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் வந்து நைன் டு, அதாவது சின்ன பிள்ளைங்க இல்லையா, அப்போ வந்து nine to nine to four வரைக்கும் ஸ்கூல் இருக்குது, இல்லை த்ரீ தேர்ட்டி வரையும் இருக்குன்னா அந்த இன்ஸ்டியூட்லேயே நான் போய் கேட்டுட்டேன். நைன் டு ஃபோர் வரைக்கும் தான் என்னால் இருக்க முடியும், அதுக்கு மேலே இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க வந்து பணம் கட்டி படிக்கிற மாதிரியாக இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து கம்பல்சரி நைன் டு ஃபைவ் இருந்தே ஆகணும். அதாவது வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட்டே வந்துட்டு ஃப்ரீயாக டைலரிங் சொல்லி தருவாங்க. அப்புறம் அவங்களுக்கு தனியாக பயிற்சிக்கு முடிஞ்சதுக்கப்புறமா மிஷின் வாங்கிறதுக்கான காசும் தருவாங்க. இது வந்து இப்போ இந்த ஸ்கீம் இருக்கா என்னான்னு எனக்கு தெரியாது. பட் வந்து நான் படிக்கும்போது ஒரு டொ ஃபிஃப்டீன் இயர்ஸ் பேக் வந்து இருந்தது. நான் பாண்டிச்சேரியில் தான் படித்தேன். பாண்டிச்சேரி பிப்டிக்கில் இருக்கு இல்லையா, அந்த இன்ஸ்டியூட்டில் தான் நான் படித்தேன். அப்படி படிக்கும்போது பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து டைலரிங் முடிச்சதுக்கப்புறமா அவங்க ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து கொடுத்தாங்க. அந்த அமௌண்ட்டில் தான் மிஷின் வாங்குறதுக்கு இதெல்லாம் ஒரு சில ஃபஸ்ட்லாம் பார்த்திங்கன்னா படித்து முடித்த உடனே அமௌண்ட் வந்து கொடுக்காம மிஷின் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் நிறைய பேர் வந்து மிஷின் வீட்லேயே வச்சுருக்கிறதுனால சரி அமௌண்ட்டாக வந்து கொடுக்க ஆரம்பித்தாங்க. எனக்கு வந்து நான் மிஷின் வந்து அது படித்து முடிச்சதுக்கப்புறமா மிஷின் வந்து கண்டிப்பாக வந்துட்டு கொடுப்பாங்க, அந்த முடிச்சதுக்கப்புறமா மிஷின் கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம். லாஸ்ட்டாக எங்கள் பேட்ச் தான் வந்து காசு கொடுக்கணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டாங்க போல். எங்களுக்கு வந்து கேஷாக தான் கொடுத்தாங்க, ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு கொடுத்தாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதை வாங்கி நானும் வந்து அது அது வேஸ்ட் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதை வந்து அதை வாங்கி செலவு பண்ணாமல் நான் பண்ண ஒரு நல்ல விஷயம் அப்படி என்னன்னு கேட்டிங்கன்னா மிஷின் வாங்கினது தான். ஸோ மிஷினை வந்து நான் வாங்கின உடனே அடுத்து நம்ம தைக்க ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அதை வந்து வாங்கினேன். ஸோ அதே மாதிரியே நான் வந்து மிஷின் வாங்கினதுக்கு த தைக்கவும் ஆரம்பித்தேன். ஆனால் வந்து இதெல்லாம் சாத்தியமானது பார்த்திங்கன்னா அந்த இன்ஸ்டியூட்டில் நான் படிக்கும்போது எனக்கு அந்த மிஸ்ஸும் கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து ஹெல்ப் பண்ணாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நைன் டு ஃபைவ் கம்பல்சரி இருக்கணும், அந்த கிளாஸில் அட்டன் பண்ணணும். ஏன் அப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து செக் பண்ண வருவாங்க ஆஃபீஸர்ஸ் வந்து எந்த டைம் வருவாங்கன்னு தெரியாது, திடீர்னு வருவாங்க. அந்த டைமில் அந்த ஸ்டூடெண்ட்ஸ், அதாவது நாங்கள்லாம் இல்லை அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த அந்த ஸ்டேஃபண்ட் இருக்கு இல்லையா, அது வந்து வராது. ஸோ அப்போ வந்து நான் வந்து அவங்க மிஸ்கிட்ட கொஞ்சம் ஒரு ஒரு அரை மணி நேரம் மட்டும் டைம் கொடுங்க, லஞ்ச் பிரேக்கில் கூட நான் வந்து அந்த டைமை ஒதுக்கி செய்கிறேன்னு சொல்லிட்டு அந்த half an hour lunch break விடுவாங்க. அந்த லஞ்ச் பிரேக்கில் வந்து நான் வந்து டீ பிரேக்கில் சாப்பிட்டுட்டு லஞ்ச் பிரேக்கில் வந்து நான் வந்து அந்த டைமிங்கே உட்காந்து பாடத்தை கற்றுக்க ஆரம்பித்தேன். இப்படி தான் வந்து பத் கற்றுக்கிட்டேன். அவங்களும் சரி ஒரு ஆஃப் அன் ஹவர் முன்னாடி தானே கேட்குற, சரி பரவாயில்ல போயிட்டு வாப்பா அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த தருணத்தில் அந்த டைலரிங் இன்ஸ்டியூட்டோட மிஸ்ஸுக்கு நான் நன்றி சொல்கிறேன். இந்த மாதிரி ஒரு சிலவங்க நல்லவங்களும் நம்மளை சுற்றி இருக்கிறதுனாலேயே என்னவோ நம்மளுக்கு வந்து நம்ம எதில் ஆர்வமாக இருக்கோமோ அந்த வேலைக்கு நம்மளுக்கு கை கொடுக்குற மாதிரி கடவுளும் நம்மளை சுற்றியே இருக்கிறவங்களுக்கு நம்மளை காமிச்சிட்டே இருப்பாங்க. உண்மை அதுதான். இதெல்லாம் யாருக்கு நடந்திருக்கு அப்படின்றத வந்து கூட எனக்கு வந்து கமெண்ட் பண்ணலாம். உண்மையாலுமே எனக்கு இதுதான் நடந்தது. நம்மளை சுற்றி இருக்கிறவங்கள விட நம்ம ஒரு தொழிலில் நம்ம வந்து எந்த அளவுக்கு ஆர்வமாக இருக்கோமோ அந்த ஆர்வத்தை சுற்றியே தான் நம்மளுக்கு எல்லா வேலைகளும் நடக்கும் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கப்புறமா கற்றுக்கிட்ட உடனே எனக்கு சொன்ன அதே டீச்சர் வந்து அட்வைஸ் பண்ணது, நீங்கள் கற்றுக்கிட்டு போகும்போது உங்களுக்கு வந்து டைலரிங் பற்றி நல்லா ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும். என்கிட்ட சிக்ஸ் மந்த் கோர்ஸு, அதாவது வந்து வெக்கேஷ்னல் கோர்ஸ் சொல்லுவாங்க இல்லையா, ட்ரைனிங் மாதிரி அந்த கொடுத்தாங்க. அதிலேருந்து டீச்சர் ட்ரைனிங்க்கும் நம்ம வந்து எக்ஸாம் எழுதலாம். ஸோ இந்த மாதிரி தான் வந்து ஃபஸ்ட்டு கொடுத்துருந்தாங்க. அதுதான் வந்து நானும் அதில் ஆர்வமாக படித்தேன். அதுக்கப்புறமா மிஷின் வாங்கின உடனே கொஞ்சம் கூட சோம்பேறித்தனமே படவே இல்லை. மிஷின் வாங்கின உடனே டைலரிங் தான் தைக்கணும் அப்படின்லாம் கிடையாது, யோசிக்கல. நான் ஃபஸ்ட்டு வந்து பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் சாரீ ஓரம் அடிக்கிறது ஃபஸ்ட்டு கொடுக்க மாட்டாங்க. க நம்ம எப்பயுமே வந்து இன்ஸ்டிடியூட் போய் கற்றுக்கிட்டு வந்தாலும் நம்மளுக்கு வந்து நீங்கள் வந்து இந்தாப்பா blouse தரோம் நீங்கள் தைச்சி கொடுங்கன்னு சொல்லிட்டு யாருமே தரவே மாட்டாங்க. ஆனால் வந்துட்டு நான் வந்து என்ன பண்ணேன்னா, எனக்கு ஃபஸ்ட்டு வந்து இவங்க blouse கொடுக்குறாங்க அப்படின்னு ஃபஸ்ட்டு நம்ம வந்து தைக்கிறோம் அப்படின்றது வந்து தெரியணும். நம்ம blouse தை இப்போ தான் வந்து நிறைய blouse மாடலு டிசைனு இதெல்லாம் போட்டுட்ருக்காங்க. ஆனால் அப்போ பார்த்திங்கன்னா அந்த அளவுக்குலாம் மாடலோ லைனிங் ப்ளவுஸோ அதெல்லாம் எதுவுமே இருக்காதுங்க. உண்மையை சொல்லப்போனால் எனக்கு வந்து லைனிங் blouse வந்து பார்த்திங்கன்னா நான் தைச்சி முடித்த சாரி கற்றுக்கிட்டு கிளாஸ் முடிச்சுட்டு கற்றுக்கிட்டு அப்புறம் தான் ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா லைனிங் blouse வந்து எப்படி தைக்கிறது அப்படின்றத வந்து வந்து நிறைய பேர் போட ஆரம்பித்தாங்க. அதே அதே போல் நிறைய பேர் வந்து அப்போ தான் வந்து புதுசாகவே கற்றுக்கவும் ஆரம்பித்தாங்க லைனிங் வச்சு நம்ம தைக்கிறது அப்படின்ட்டு. அப்போல்லாம் பார்த்திங்கன்னா லைனிங் இல்லாமல் தான் ட்ரெஸ் தைப்பேன் தைச்சி போடுவாங்க. யாரெல்லாம் லைனிங் இல்லாமல் தைக்கும்போது நீங்கள் வந்து டைலரிங் கிளாஸ் போனீங்க அப்படின்றத கூட கமெண்ட் பண்ணலாம். ஸோ இப்போ இந்த காலர் வந்து தைச்சிட்டேன். ஆனால் இந்த காலரில் ஒரு சின்ன மிஸ்டேக் இருக்குது. ஷோல்டர் கிட்ட வர அந்த சின்ன பீஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து என்ன பண்ணிட்டேன்னா க லைட்டாக வந்து எடுத்து விடாமல் ஸ்டிச் பண்ணிட்டேன். தைக்கும்போது ஆர்வத்தில் நம்ம தைக்கிறோம் இல்லையா, அப்படி தைக்கும்போது ஒரு சில விஷயங்கள் மறந்து போகிறது இருக்குது. ஆனால் அந்த தப்பை நம்ம வந்து கண்டுபிடிச்சி அதை வந்து கரெக்டாக நம்ம ஃபாலோ பண்ணிட்டோம் அப்படின்னா அது வந்து ஓகேவாயிடும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம தைக்கிறதோ இல்லை தைச்சி முடிச்சதுக்கப்புறமான ஒரு விஷயத்தை கற்றுக்கும் போது அந்த ட்ரெஸ்ஸில் வந்து நம்ம என்ன மிஸ்டேக் பண்ணியிருக்கோம் அப்படின்றது வந்து நம்மளுக்கு மொதல் தெரிஞ்சிருக்கணும். அந்த மிஸ்டேக்கை நம்ம வந்து கரெக்டாக வந்துட்டு சரி பண்ணவும் நம்மளுக்கு தெரியணும். இந்த விஷயம்லாம் நான் சின்ன சின்னதாக கற்றுக்கின விஷயந்தான். ஒவ்வொரு விஷயமும் வந்து எல்லாத்தையுமே ரெடி பண்ண ரெடி பண்ண தான் எனக்கு வந்து தெரியவே ஆரம்பிச்சுது. இந்த இடத்துல நம்ம வந்து இந்த மிஸ்டேக் பண்ணுறோம், இந்த இடத்துல இந்த மிஸ்டேக் பண்ணுறோம், இதெல்லாம் வந்துட்டு நம்ம வந்து கரெக்டாக வந்து சரி பண்ணணும் அப்படின்றதுக்கு வந்து சரி இந்த blouse ஃபுல்லாகவே நான் தைச்சி முடிச்சிட்டேன். இப்போ கொக்கி பட்டியும் அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பட்டன் காஜா பட்டியும் நம்ம வைக்க போகிறோம். இதுக்கு வந்து நம்மளுக்கு வந்து கொக்கி பட்டி தேவைப்படாது. என்கிட்ட நம்ம ப்ளவுஸில் இருந்தே நம்ம வந்து போட போகிறோம். அப்படி போட்டோம் அப்படின்னா தான் வந்து ட்ரெஸ் வந்து நம்மளுக்கு எக்ஸஸாக தெரியாமல் இருக்கும். ஸோ இதுக்கு வந்து ப்ள கொக்கி வந்து நம்ம வந்து த லைனிங் வச்சு தைச்சி திருப்பணும் இல்லையா, அதுலேயே தான் நம்ம வந்து கொக்கி வைக்க போகிறோம். ஆனால் வந்து காஜாவுக்கு தனியாக இந்த மாதிரி வந்து துணி வைக்கணும். என்கிட்ட நம்ம வந்து இழுத்து போடும்போது அது அசிங்கமாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ எப்பயுமே நார்மல் blouse தைக்கும்போது நம்மளுக்கு கொக்கிக்கு வந்து எக்ஸஸாக வந்து தைச்சாலும் உள்ளே தான் திருப்புவோம். அதே தான் இதுலேயும் பண்ணியிருக்கேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா காஜாவுக்கு வந்து நம்ம தனியாக ஒரு துணி வச்சு தான் எக்ஸ்ட்ரா துணி வச்சு தைப்போம் இல்லையா நார்மல் ப்ளவுஸ்க்கு, அதே மெத்தடு தான் இதுலேயும். என் மிஷின் கொஞ்சம் பெரிய பழைய மிஷினுங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இந்த மிஷின் வந்து நானே செகண்ட் ஹேண்டில் வாங்கினேன். நான் வாங்கியே ஒரு பத்து வருஷம் ஆகுது. அப்போனா பார்த்துக்குங்க அந்த மிஷின் வந்து எவ்வளோ பழசுன்னுட்டு. இருந்தாலும் நான் வந்து இந்த மோட்ரு மிஷினில் தைக்கணும் அப்படின்றதுக்காகவே பழைய மிஷினாக இருந்தாலும் அது கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டு வரேன். இது வரைக்கும் நான் வாங்கினதுலேருந்து இந்த பத்து வருஷத்தில் அது அந்த அளவுக்கு பெரிய ப்ராப்ளம்லாம் கொடுத்தது கிடையாது. என்னைக்காவது வந்து பார்த்திங்கன்னா நூல் இது மாதிரி துணியோட கிளாத்தை பொறுத்து, அந்த கிளாத் வந்து பார்த்திங்கன்னா துணி வந்து ஏதாவது மிஸ்டேக்காக இருந்தது அப்படின்னா அந்த துணி வந்து ரொம்ப ஹார்டாக இருக்குது இல்லை வந்து மொத்தமாக இருக்குது அப்படின்னா அந்த மாதிரி இடத்துல blouse வந்து ப்ளவுஸில் வந்து நூல் வந்து கட் ஆகிக்கிட்டே இருக்கும். மற்றபடி எந்த ஒரு ப்ராப்ளமும் வந்ததும் இல்லை. ஸோ ஃபுல்லாக வந்து இந்த ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். இதை வந்து இதில் ஸ்லீவ்லாம் ஜாயின் பண்ணிவிட்டு அடுத்தது வந்துட்டு கொக்கிலாம் தைச்சதுக்கப்புறமா இது வந்து ரொம்பவே அழகாக இருந்தது. அதில் என்ன மிஸ்டேக் பண்ணணும் அதையும் வந்து கரெக்ட் பண்ணிட்டேன். இந்த blouse மாடல் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதோட கட்டிங் வீடியோவும் இன்னும் தெளிவாக இது வந்து இன்னும் டீட்டெயிலாக எப்படி வந்துட்டு ஸ்டிச் பண்ணுறது, இன்னும் டீட்டெயில் ஸ்டிச்சிங் வந்து கட்டிங்கை பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். கட்டிங் வேணும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வந்து நான் வந்து அந்த ஷோல்டர் கிட்ட சின்ன மிஸ்டேக் பண்ணேன் இல்லையா, அதை மட்டும் நான் பிரிச்சுட்டு தைக்க போகிறேன். மேலும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு போனீங்கன்னா மட்டும்தான் என்னோடய வீடியோ அடுத்தடுத்த செக்ஷனுக்கு போகும். Thank you.